வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
என்ன டி, கிளம்பி காலங்காத்தாலே டிவிக்கு முன்னாடி வந்திருக்கிறிய? ஆமாம்மா, நைட்டு ஃபுல்லா சரியான மழை பெஞ்சிருக்கு இல்லையா, அதான் ஏதாவது நல்ல செய்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்பா, டெய்லி உங்களை எழுப்புறதே பெரிய வேலை எனக்கு. இன்னைக்கு நான் எழுப்பாமலே எழும்பியிருக்கிறீங்களே. பரவாயில்ல பரவாயில்ல, உங்களை ஏன் கஷ்டப்படுத்த போறோம்னு நாங்களே எழும்பிட்டோமே. ஆமா ஆமா, நல்லா எழும்புனிய. நீங்க ஏன் எழும்பிருப்பேன்னு எனக்கு தெரியாது இல்லையா? பாரு பாரு, நம்ம எதிர்பார்க்குற நியூஸ் இன்னும் வரமாட்டேங்குதே. கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சூப்பர். என்னம்மா, காலேஜ் ஸ்கூலுக்கு லீவுனா நாங்க சந்தோஷப்படணும், நீங்க ரொம்ப சூப்பர்னு கத்துறீங்க ஏம்மா? எப்பா, கொஞ்ச நேரம் கூட உறங்கல இல்லையா மக்களே? சீக்கிரம் எழும்பி சமைக்கண்டா இல்லையா? அப்பா, நான் கொஞ்ச நேரம் போய் படிக்க என்ன டீ?
பாருட்டி அம்மைய, அம்மைக்கு சந்தோஷத்தை பாரு, கொஞ்சம் லேட்டா சமைக்கலாம்னு சொன்னோன்னு.
ஆமா, டெய்லி 3 மணிக்கு எழும்பி சமைக்கல மக்கா. அப்பா, மணி 5:30 தானே ஆகுது. நான் கொஞ்ச நேரம் கூட போய் படிக்கிறேன் மக்களே. நீங்க மட்டும் இல்ல, அடிக்கிற குளிருக்கு நாங்களும் கொஞ்ச நேரம் போய் தூங்க தான் போறோம். சரி சரி, அப்ப டிவி ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்குங்க, நானும் தூங்க போறேன்.
பாத்தியா, அம்மா பண்ற அலப்பறை தாங்க முடியல.
அவங்களுக்கு அவங்க பிரச்சனை. அப்பா, எது எப்படியோ இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு. காலங்காத்தாலே எங்க உமா போயிட்டு வரா? லட்சுமி அக்காளுக வீட்டுக்குதான்க்கா, பால் வாங்கலான்னு போனேன். அவங்க கொஞ்சம் லேட்டா வான்னு சொன்னாவ பாத்துக்கிடுங்க, அதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அம்மா, நீங்க எங்க போயிட்டு வர்றீங்க? ஏன் டெய்லி விடிய காலம் 3 மணிக்கே எழும்பி பால் கறப்பாவ, மணி 6 ஆகுது இல்லையா, ஏன் பால் கறக்கல? என்னன்னு தெரியல. நான் போனேன், பூமாரி பிள்ளை தான் வந்து சொல்லுச்சு, எத்தே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க அப்படின்னு. அதனால சரின்னு சொல்லிட்டு செம்பையும் அங்கே வச்சுக்கிட்டு வாரேன். நீங்க பால் வாங்கிட்டீங்களா? இல்ல உமா, நான் பால் வாங்கல, இனிதான் போகணும். நான் சின்ன பொண்ணு வீட்டு வர போயிட்டு வரேன். ஏன் காலங்காத்தாலே அவளுக்கு வீட்டுக்கு போறிய? முன்னாடி எல்லாம் 8 மணிக்கு அப்புறம் தானே ஒவ்வொரு வீடு வீடா போவிய, இப்ப என்ன? என்னது 8 மணிக்கு அப்புறம் போவனா? என்ன என்ன பார்த்தா எப்படி இழுவ தெரியுது உனக்கு? ஒரு மாதிரி சொல்லியா? அது இல்லக்கா, 8 மணிக்கு மேலதானே குழம்பு ஏதாவது இருக்கான்னு கேட்கலான்னு போவிய. நீ காலங்காத்தாலே போயிருக்குதுலே, அதான் ஏன்னு கேட்டேக்கா. இங்க பாரு உமா, நான் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது பாத்துக்க. சும்மா சும்மா எல்லாரும் குழம்பு வாங்கி எடுக்கல யாரும் சொல்லிக்கிட்டு தெரியாதுங்க. நானே என் வீட்டுல சமைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் போல சட்னி அரைக்கலான்னு இஞ்சியை பார்த்தா இஞ்சியை காணல, கொஞ்சம் இஞ்சி வாங்கலான்னு தான் போனேன். 2 கடை தாண்டி சின்ன பொண்ணுங்க வீட்டுக்கு போய் இஞ்சி வாங்க போயிருக்கிறிய. பலே கில்லாடிதாக்கா நீங்க.
ஆ போதும் போதும். உமாலோ, சின்ன பொண்ணு நேற்று நம்மள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னா? ஏக்கா நாங்க அவ்வளவா பட்டாசு வாங்கல வெடிக்கல அப்படி இப்படி தானே சொன்னா, ஞாபகம் இருக்கா? ஆமாக்கா வாங்கல, கொஞ்சம் போல வாங்கினேன் அப்படிதான் ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன் இப்போ தீபாவளி முடிஞ்சு இன்னைக்கு 2 நாள் ஆகுதுண்ணே. அவளை வீட்டுக்கிட்ட போய் பாக்கி எப்பா எவ்வளவு பட்டாசு விட்டுருக்கு தெரியுமா? அவ்வளவு குப்பை அவளுக்கு வீட்டுக்கு முன்னாடி கிடக்கு. என்னக்கா சொல்றிய? உண்மையாவா? சின்ன பொண்ணுங்க வீட்டு முன்னாடியா? எக்கா நானும் செல்வாவியலும் எங்க வீட்டுல பட்டாசு விடும்போதெல்லாம் சின்ன பொண்ணு பார்த்துக்கிட்டு தாக்கா நின்னா. சின்ன பொண்ணுங்க மூவா வேற பட்டாசு பயந்து தூங்கிட்டான்னு மாமியார் சொல்லிச்சு. அவ எங்க பட்டாசு விட்டா? போன ஊருகட்ட குப்பை. அவ எல்லாம் பட்டாசு விடல விடலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி போய் பாரு. எப்பா இந்த ஊர்லயே சின்ன பொண்ணுங்க வீட்டுலதான் அவ்வளவு பட்டாசு விட்டுருப்பாவ போல. காசெல்லாம் கரியாவி கிடக்குது. ஒருவேளை நம்ம எல்லாம் உறங்குன அப்புறம் விட்டுருப்பாளோ? போன அப்புறம் உறங்குன அப்புறம் விட்டதுக்கு அது என்னது? என்ன சவுண்டு கேட்காதா? பட்டாசுன்னு எவ்வளவு வெடி சவுண்டு கேட்கும். அவ அப்படியெல்லாம் இல்ல, நிறைய விட்டுருக்கானே. நிஜமாவா சொல்றிய? நம்பவே முடியலக்கா. என்னாலே நம்ப முடியலதான். போய் பார்த்த பரவாயில்லையா தெரியுது, அவ்வளவு பட்டாசு குப்பை எல்லாம் வேஸ்டா கிடக்குது பாத்துக்க. இன்னும் அது அள்ள கூட இல்ல, அப்படியே கிடக்குது. வா சின்ன பொண்ணு, உன்னை பத்தி தான் வசந்தி அக்கா பேசிக்கிட்டு இருந்தாவ. 100 ஆயுசு தான் உனக்கு. வா.
என்ன நாலு முடி நல்லா திட்டிட்டு இருந்தீங்களோ? சரியா மூக்கெரிஞ்சோடனே நினைச்சேன் என்ன வேற யாரு திட்டுவா, நீங்க ஒரு ஆளந்தான். ஏன் எதுக்கு இப்படி காலங்காத்தால என்ன கழுவி ஊத்திட்டு இருக்கிறிய?
நான் எங்க அம்மளை திட்டுனேன்? நான் ஒன்றும் திட்டல. அவ லூசு, அவ ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. அவளுக்கு பேச கேட்டு நீ என்கிட்ட வராத.
ஏக்கா, ஊர்ல உள்ளவியெல்லாம் எங்க வீட கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு மாதிரி பார்த்துட்டு போற அளவுக்கா? பொறாம பிடிச்சவளுவ.
அதையே அந்த பொறாம அப்படி சொல்லிட்டு அவ சொல்லியா. ஏன் ஏன் ஒரு மாதிரி வைக்காவ? தீபாவளி முடிஞ்சு 2 நாள் ஆகுது, வீடை பெருக்காம எடுக்காம இருந்தா எல்லாரும் பார்க்க தானே செய்வாவ.
ஓஹோ, நீங்களும் அப்ப வந்து பார்த்துட்டு தானே போனீங்க? எப்படிக்கா பாத்தியில எங்க வீட்டுல பட்டாச?
பட்டாசு விட்டதெல்லாம் இருக்கட்டு, ரொம்ப பணம் கட்டாத. ஏதோ நேத்தைக்கு சொன்னா எங்க வீட்டுல அவ்வளவா நாங்க பட்டாசு வாங்கல விடலன்னு. இப்ப மட்டும் எப்படி நான் விடாமல இவ்வளவு குப்பை உங்க வீட்டு முன்னாடி சேர்ந்துச்சு?
அட நாலு முடி, நீங்க வேற. எங்க வீட்டுல தான் நிறைய பட்டாசு விட்ட மாதிரி ஊர் உலகுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டா உங்க வீட்டுல தான் கொஞ்சம் வந்து பட்டாசு கவரெல்லாம் வேஸ்ட் எல்லாம் வாரி கொண்டு என் வீட்டு முன்னாடி விரிச்சு போட்டேன்.
அடி பாவி.
சரி வாங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணுங்க, வந்துருங்க.
எது கிளீன் பண்ணணுமா? நான் வரணுமா? ஏன்?
அட விளையாடாம வாங்க நாலு முடி. என் மாமியாரு இனிம்பி வெளியிருந்து பார்த்துச்சுன்னா என்னதான் கிடந்து திட்டிட்டு கிடக்கும். உங்க வீட்டு குப்பை தானே வந்து எடுத்துக்கிட்டு போங்க, வந்துருங்க.
ஆஹா, இது நல்ல கதையா இல்லையா இருக்கு. என் வீட்டு முன்னாடி குப்பையை எடுத்துட்டு போனாலும் இப்ப நான் போய் அள்ளணுமா? போன அப்புறம்.
அட வாங்க அக்கா, விளையாடாதீங்க. என் மாமியார் எல்லாமே திட்டம்.
சின்ன பொண்ணு இங்க பாரு, என்ன கோவப்படுத்தி பார்க்காத பாத்துக்க. உன் வீட்டு குப்பை நான் ஏன் வந்து வரணும்?
ஆஹா, நல்ல கதையா இருக்கு. அது என் வீட்டு குப்பையா? யாரு சொன்னா? உங்க வீட்டுல இருந்து நான் வாரிட்டு வந்தேன். அப்ப அது உங்க வீட்டு குப்பை தான். ஒழுங்கு மரியாதை வந்து வாரிருங்க. நீங்க தானே இந்த உலகத்திலேயே அள்ளி ராணி, வந்து வாரிருங்க அள்ளி ராணி.
அல்லி ராணியா? ஏன்
வீடு வீடாவே குழம்பு அள்ளுறீங்க. லட்சுமி அக்காள் வீட்டில் போய் முட்டை பால் எல்லாம் அள்ளுறீங்க. ராணி அக்காளுக்கு வீட்டில் போய் டிஃபன் ஐட்டங்கள் எல்லாம் அள்ளுறீங்க.
சின்ன பொண்ணு, வாயிலிருந்து ஏதாவது வாங்கி கட்டிடாத பத்துக்க, கடுப்பாக்காத பேரு பத்துக்க.
ஆஹா, ரொம்ப பேசாதீங்கக்கா, ஒழுங்கா வந்து எடுத்துடுங்க. என் மாமியார் வேற என்ன தேடும், நான் போறேன்.
சின்ன பொண்ணு, ரொம்ப பண்ணாதானா? பாத்தியா இழுவ எப்படி பேசிட்டு போறா? நீ கேட்டுட்டு நீங்க நிக்கிறியே. ஏன் கேட்டுட்டு நான் மட்டும்தான் நிக்கிறேன்? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்களும் கேட்டுட்டு தானே நிக்கிறிய, அதே மாதிரியே நில்லுங்க. ஆ உனா எல்லாரும் என்ன இலக்கம் கண்டு வச்சிருக்கா, வந்துருவாளுவ. உமா, என்ன பேசியா நீ? இனி மறுபடியும் என்னால முதல்ல இருந்து புரிய வைக்க முடியாது. இவ்வளவு நேரம் இதெல்லாம் ஒரு சண்டை, இது ஒரு கதைன்னு நின்று கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்? இவ வீட்டு குப்பைய அவ வாரினாலாம், அவ வீட்டுல இருந்து உள்ளதை கிளீன் பண்ண இவ போடுமா? என்னத்த கதையோ. இதுக்கு வேற மாறி மாறி அடிச்சுக்காளுவ. இழுவ, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், உன் பாட்டுக்கு போற. அப்படியே பேசிக்கிட்டே பின்னாடி வாங்க, கேட்டுக்கிட்டே போறேன். ச்சே, வர வர இந்த இழுவைக்கு கூட எவ்வளவு திமிராகி போச்சு. முன்னாடி எல்லாம் வசந்தின்னு அவளுக்கு மனசுல ஒரு பயம் இருந்துச்சு. இப்ப நானே காமெடி பீஸ் ஆயிட்டு வரேன். போனா போ, மாட்டாமல போவா, பாத்துக்கிடி போ. இழுவ, இந்த இழுவை கிட்ட எல்லாம் திட்டு வாங்கலான்னு எனக்கு எழுதியா வச்சிருக்கு. பாத்துக்கிடி, என்கிட்டயே மாறி பேசிக்கிட்டு போறா, போ. என்ன கீதா, சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா எப்படி? ஆமாக்கா, என்னத்த சமைக்கிறது? இன்னைக்கு வெறும் சோறை வச்சு தக்காளி தொக்கு கொஞ்சம் வச்சேக்கா. மதியம் சாப்பிடும்போது கொஞ்சம் அப்பளம் மட்டும் பொரிச்சிக்கணும், வேற ஒன்றும் இன்னைக்கு வைக்கலக்கா. ஏன் கீதா, உடம்புக்கு எதுவும் முடியலையா? சமையல் இன்னைக்கு சிம்பிளாவே முடிச்சிட்டா? அப்படியெல்லாம் இல்லைக்கா, தீபாவளி எதுவுமா நல்லா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சுக்கா. இப்போ ஏதாவது சாப்பிடவே தோண மாட்டேங்குது, அதனால தானே சமையலை சிம்பிளாக முடிச்சிட்டேன். கீதா, நான் கொஞ்சம் மட்டன் குழம்பு வச்சேன், இன்னைக்கு சாப்பிடும்போது உனக்கு தரேன், என்ன நீ சாப்பிடு. உடம்புலையா இருக்கா, எப்படி நாளுக்கு நாள் தேஞ்சிக்கிட்டு போறா பாரு. ஆமாக்கா, என்ன பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக தான் இருக்கு. இங்க பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு என் உடம்பு நாரா போகுதுக்கா. ஏன் கீதா, மறுபடியும் யாராவது உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தாலுவ? நானும் அமைதியா போனேன் அமைதியா போனேன்னு சொல்லிட்டு தாக்கா இன்னைக்கு அமைதியாவே போயிட்டேன். ராணிங்க வீட்டில் குப்பை அம்பளம் என் வீட்டில் தான் வந்து கிடந்துச்சு. எதுக்கு பார்க்குறவளோ நினைப்பாளுவ, இந்த கீதாளுக்கு என்ன தலைக்கு சுகம் இல்லையா, டெய்லி காலங்காத்தால ராணிகிட்ட சண்டை பூரா இடிக்க நம்மளை ஏதாவது சொல்லுவாளோ எடுப்பாளோன்னு நானே பெருக்கி அள்ளிட்டேங்க்கா. ஏன் கீதா, அவரவர் வீட்டு குப்பையை அவரவர்கிட்ட அள்ள சொல்ல வேண்டியதானே, நீ எதுக்கு அள்ளிக்கிட்டு கிடைக்க? இதை நான் சொல்ல போனால் இன்னைக்கு ஒரு சண்டை வரும்.
ஏற்கனவே நான் உடம்புல பார்க்கவா இருக்கேன், என்னக்கா செய்யறதுக்கு? அதான் நானே அள்ளிட்டேன்க்கா. கீதா வாங்கக்கா. ஏன் கீதா நீ இங்க வந்திருக்கா? அங்க பெரிய பிரச்சனையே நடந்துகிட்டு இருக்கு, நீ இங்க வந்திருக்கா? பிரச்சனை நடக்குதா? என்னக்கா என்ன பிரச்சனை? நேத்து பெய்த மழையில லட்சுமிக்கு வீட்டுல உள்ள மரம் முறிஞ்சு உன் வீட்டுல விழுந்து கிடக்குது, நீ பாக்கலையா? என்னக்கா சொல்றிய? லட்சுமி வீட்டுல உள்ள மரம் முறிஞ்சா விழுந்திருக்கு? அட ஆமா கீதா, இப்ப நான் வரும்போது முறிஞ்சு விழுந்து. உன் வீட்டுல எதுவும் அடிபட்டுச்சு என்னமோ தெரியல, வீடு போய் பாரேன். ஐயோ கடவுளே, இவ்வளோ கிட்ட சண்டை போடாம பொறுமையா போனேன்னு பார்த்தாலும் இருக்க மாட்டாளோ போல இருக்கு. ஐயோ வீடுக்கு மட்டும் எனக்கு ஏதாவது ஆகட்டு, அதுக்கப்புறம் இருக்கு. வா கீதா, வா போய் பார்க்கலாம். சரி வாங்கக்கா.
<laughs> No, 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 no.